மிஸ்டர்
वो कर रहा है क्या? चेक किया, ठीक है।
சந்திரசேகர்.
विक्की कर रहा है एकदम ऊपर।
இவர் வந்து நான் ஆம்பே பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஆம்பே பண்ணியிருந்தேன்.
विक्की, कम ज्यादा लिखा हुआ है तो देख के बोलो।
ஒரு பிஃபோர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நான் சென்னைக்கு நுழைஞ்சேன். நுழையும் போது நான் ஆம்பே பிஸ்னஸ் பண்ணும்போது இவர் சப்போர்ட் பண்ணாங்க. இவர்கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் பிஸ்னஸ் பண்ணியிருப்பேன்.
हो गया साढ़े पंद्रह।
அதுக்கடையில் ஆம்பே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டீம் அமையல. இன்ன வரலையும் டீம் இருந்தால் தான் ஒரு பிஸ்னஸை சக்ஸஸ் ஆக முடியும். டெக்ஸ்டைலில் நல்ல டீமு, ஒரு ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேருக்கு மறைமுகமாக வேலை கொடுத்தேன். இதான் அந்த வேலை, இதான் Textiles.
M twenty two.
இது வந்து ஏ கிளாஸ் ப்ராடக்ட்டு, கோல்டுன்னு சொல்லுவாங்க.
ठीक है,
Cotton European, American, Africa, European, American, Canadian, Australian
रुक रुक के
हाँ
plus Indian. பார்த்தீங்களா?
अभी क्या नेक्स्ट?
யூரோப்பியன் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில், அடுத்து அமெரிக்கன் குவாலிட்டியில்,
एक्सल
एल नहीं किया।
அதுக்கப்புறம் கனடியன், ஆஸ்திரேலியன்,
अभी नहीं किया, करो
हाँ ठीक है, एक्सेल कितना है?
இப்போ யாரு? இந்தியன். இந்தியாவும் வல்லரசு நாடு. இந்தியாவும் ஸ்கின்னுக்கு கேர் பண்ணுறாங்க.
सोलह बॉक्स,
हाँ
எதுக்கு?
सोलह सोलह
ஸ்கின்னு. இப்போ யார் யார் சொன்ன? நம்பர் ஒன் யாரு? European quality, skin care, skin damage ஆகக்கூடாது.
twenty one box L,
Hundred percent cotton, bamboo cotton, modal cotton, pencil cotton, prober cotton, carbon cotton, இப்படி வந்து plus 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 ப்ளஸ்னு China போயாச்சு.
पंद्रह box double X L,
thousand kilometre ஸ்பீடில்.
हाँ
இந்தியா இன்னும் காட்டனுக்கே வரல. Because India poor country, India cheap country, India democracy country. இந்தியாவில் இன்கம் இல்லை, இந்தியாவில் சாப்பாடு இல்லை, இந்தியாவில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்லியே இந்தியாவை பூவர் பண்ணியாச்சு.
चार फोर एल,
பட் இந்தியாவில் கிளவர் மைண்ட் இருக்கு, புரிஞ்சுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு யூரோப்பியன் தான் காட்டனுக்கு இம்பார்ட்டன்ட் பண்ணது.
हाँ
चार बॉक्स एक्सएल,
வேர்ல்டோட Manchester London, first cotton Manchester London, அதுக்கப்புறம் பாம்பே இந்தியாவில்,
हाँ
double X L चार, वो पाँच।
இப்போ கோயம்புத்தூர். மான்செஸ்டர்னா காட்டன் ப்ராடக்ட்டுக்கு ஃபேமஸ்.
हाँ, हो गया।
இந்த காட்டன் ப்ராடக்ட்ஸுக்கு திருப்பூர் தான் is the king. இவர் வந்து representative of India.
क्या है, अच्छा Cameraman बना।
M T S fashion.
M T S fashion. நான் ஒரு கொரோனாவில் I am very damage, no work in cinema, no money, nothing. ஏறினா ஃப்ளைட், இறங்குனா கார், தின்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். பட் கொரோனாவில் I am the beggar. அப்போ வந்து அப்போ வந்து நான் இங்கே வந்தேன். வரும்போது எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு.
पूरा बॉक्स जो भी
பட் அதுக்கப்புறம் cinema வந்துருச்சு, நான் போக முடியல. இப்போ இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, உங்களுக்கு ஐ Give the knowledge. இப்போ மெடிக்கல் டு நீங்கள் ரீட்டைல் ஆரம்பிச்சிட்டீங்க, அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அடுத்து ஹோல்சேலுக்கு நீங்கள் என்ன விரும்புகிறீங்க. ஏன்னா நான் யூடியூப் பார்த்துருக்கலாம், இல்லை இதில் ஹோல்சேலில் நம்மளுடைய இந்தியாவோட பிக் பலமே காட்டன் ப்ராடக்ட் தான். இதுக்கு main customer Europeans, Western Europe, Eastern Europe, அதுக்கப்புறம் யூஎஸ், அதுக்கப்புறம் Canada, Australia, Gulf countries. Gulf கூட மாறியாச்சு. காட்டன் ப்ராடக்ட் அவ்வளோ டிமாண்ட் இன் the world. அதுக்கப்புறம் பாலிஸ்டர். இது வந்து பாலிஸ்டர். இது வந்து பாலிஸ்டர் எப்படின்னா சீப், ஆனால் ஸ்கின்னை டேமேஜ் பண்ணும். கம்பேர் தன் காட்டன் கூல் பண்ணாது. பட் இந்தியா எக்கனாமிக் கண்ட்ரி. இதில் the best service வந்து Ludhiana. Ludhiana. So business purpose பார்க்கும்போது இது இந்தியாவிலேயே highest brand, techno brand. But பாலிஸ்டர்லேயே ரீஃபினிஷிங் பண்ண polyester, right? Refinition, skin friendly modificated polyester. Direct polyester தான் அரிக்கும். அதில் modificated polyester because of rate cheap காமன்டரை compare பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி குட் ப்ராடக்டை திருப்பூர்லேருந்து வாங்கி இப்போ இவங்களால் மகாவீரன் ட்ரேடிங் கம்பெனினால திருப்பூரில் இயர்லி ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குது. எவ்வளோ பேருக்கு? It's good. ஒரு representative of India Mahavir trading கம்பெனினால திருப்பூருக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சா அது எவ்வளோ கிஃப்டா? கிஃப்ட் இல்லையா? ரெண்டு லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடைக்குது. எனிவே அவங்க வேலை கொடுக்குறாங்க. எதுக்காகனா இவங்களால தான் அந்த முப்பத்தஞ்சு ஸ்டேட்லையும் கடன் கொடுத்து கேஷ் வாங்க முடியும். இப்போ நான் போய் ஹரியானாவில் வாங்கிடுவேன், எனக்கு தெரியும் ஹிந்தி. நான் போய் ஜார்க்கண்டுக்கு போயிடுவேன், எனக்கு ஹிந்தி தெரியும். நீங்கள் எப்படி போவீங்க? கஷ்டம் தானே. ஜார்க்கண்டுக்கு கடன் கொடுக்க முடியாது. இதே பட்டுக்கோட்டைக்கு அவர் கொடுக்க முடியுமா? பெரிய கடைக்கு கொடுக்கலாம். குவாலிட்டி பீப்புளுக்கு எங்கே வேணாலும் கொடுக்கலாம். நான் குவாலிட்டி இருந்து வாங்கிட்டு வரலாம். அந்த பண்ணால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் போய் ஊட்டையில் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அவர் ஜார்க்கண்டில் போனார் தான் வாங்கிட்டு வந்துருக்காரு. ஸோ இதனால் யார் யார் எந்தெந்த ரெப் இந்த ஹிந்தி பீப்புள் வந்து representative of India, reference of வேர்ல்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ரெப்ரசன்ட் ஆஃப் வேர்ல்டுக்கு வந்து அதுக்கு ட்ரீம் வேணும். I am the representative of world. Tamil ப்ராடக்டை, இந்தியன் ப்ராடக்டை குளோபலி கொண்டு போனோன்னா இன்னும் ஒரு பத்து கோடி மக்களுக்கு வேலை கொடுக்கலாம். எவ்வளோ கோடிக்கு? அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் பேசுகிறதுலேருந்து என்ன உங்களுக்கு நாலேஜ் கிடச்சிது அங்கே பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் twenty five years servicing medical industry, உயிர் காக்கும் துறையில் இருக்கிறீங்க. இப்போ டெக்ஸ்டைல் துறையில் எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
நாலு வருஷம் ஆச்சா? சாரி, நான் cinema னால உங்களை தொடர்பு கொள்ள முடியல. ஏன்னா நான் இன்னொரு துறையில் போய்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து பெங்களூர் ஓகே தான், ரீட்டைல் ஓகே தான், ஓகே தான்.
ஸோ நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். ரீட்டைல் ஓகே,
பட் அதை விட ஹோல்சேல் பண்ணணுங்கிறது விருப்பம்.
ஹோல்சேலுக்காக தான் வந்திருக்கீங்க. ரைட்டு. ஹோல்சேலில் நிறைய கடன் வாங்கிட்டு போய் ரீட்டைல்னா ஒரு ரெண்டு பீஸ் வாங்கிட்டு ஓடி போனால் பரவாயில்ல. இரநூறு பீஸ் வாங்கிட்டு போயிட்டு முடியலன்னா என்ன பண்ணுவீங்க?
ஸோ அது மாதிரி உங்களை மாதிரி ஆளு லிங்க் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கணும்.
நான் தான் ரீட்டைல் இல்லை, நான் மினிமம் பத்து கோடி கீழே வியாபாரமே பண்ண தெரியாது.
ஏன்னா வந்து நம்ம ஹோல்சேல் கொடுக்குறோம்னா
அப்போ மகாவீர் ட்ரேடிங் கம்பெனிக்கிட்ட you get a knowledge, எப்படி பண்ணணும் ரீட்டைலு, யார் பண்ண, எந்த ப்ராடக்ட் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் இவங்க பண்ணது தான் பண்ணணும் கிடையாது. பேச மகாவீர் கிடையாது. அப்போ எம்டிஎஸ் பேஷனில் எப்படி தொழில் நீங்கள் கற்றுக்கணும். அதே நேரத்தில் நம்மள்கிட்ட என்ன இருக்குது கடன் கொடுக்கறதுக்கு? ஒரு நகரமே இருக்குது. அஞ்சு நகரம்: திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், மதுரை, திருச்சி, பாண்டிச்சேரி, எட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. காட்டன் ப்ராடக்ட் தேனி, கம்பம், போடி, பதினோரு district.
ஆ, எல்லாமே நடந்துட்டு
Seventy percent districts depend upon the textile hub in Tamil Tamil Nadu. இந்தியாவில் எடுத்தீங்கன்னா more more than fifty percent cities empowerment லேடிஸ்க்கு டெக்ஸ்டைல் தெரியுமா? ஃபிஃப்டி பர்சன்ட் லேடிஸு இது வந்து எம்பவர்மெண்ட்.
தெரியும்.
அவ்வளோ பெரிய தொழில்.
பாண்டிச்சேரியில இருக்கா?
ஆ? எல்லா ஊர்லேயும் இருக்குது. பாண்டிச்சேரியில் நாலு ஃபேக்ட்ரி இருக்குது, சப் ஃபேக்ட்ரி. சிதம்பரத்தில் இருக்குது, கடலூரில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இது ம- இது மறுபடி people invest the money, invest the money, hard work.
கடலூர். okay.
அவங்கள வச்சு நம்ம பணம் சம்பாதிச்சோம், ப்ராஃபிட் சம்பாதிச்சோம். புரியுதுங்களா? ஏன்னா they are hard worker for all India state. ஏன்னா கிளைமேட் பார்க்கணும், ஃபுட்டு பார்க்கணும், அடுத்து சர்வீஸ் பார்க்கணும். இதெல்லாம் முடியாது நம்மளால. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் என் யூடியூப்பில் வரும். ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் எந்தெந்த கண்ட்ரியில் எந்தெந்த ப்ராடக்ட்டு டிமாண்ட். சவுத் அமெரிக்கானா ஒரு ப்ராடக்ட், ஆஸ்திரேலியானா ஒரு ப்ராடக்ட், சவுத் ஆப்பிரிக்கானா ஒரு ப்ராடக்ட், கல்ஃப்னா ஒரு ப்ராடக்ட், இந்தியானா ஒரு ப்ராடக்ட். இப்படி குளோபலி அந்த வெப்பத்தன்மை சொ- சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிளைமேட்டை வச்சு தான் நம்ம ட்ரெஸ் யூஸ் பண்ணணும். இல்லாட்டினா ஸ்கின் அலர்ஜி வந்துடும். ஸோ ஸ்கின்னுக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லி ஃபைபரை யூஸ் பண்ணணும். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள். இப்போ நான் வந்து அடுத்த அவதாரம் டெக்ஸ்டைல்ஸு. இந்த மாதிரி என்னுடைய நண்பர் சம்மந்தமே இல்லை இந்த துறைக்கு, திடீர்னு வந்து என் மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டு. நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஆம்பே பண்ணேன். அப்போ வந்த நட்பு இப்போ தொடருது. அவருக்கு வந்து என்னுடைய தொழில் டூப்ளிகேஷன் கிடையாது. இந்த மாதிரி வந்தாங்கன்னா என்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.